மக்களே, ஒரு டூ மந்த்ஸ் முன்னாடி ஒரு சூப்பரான வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டுக்கு ஃபஸ்ட்டு Amritbharat எக்ஸ்பிரஸ் வந்து வரப்போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். எங்கேருந்துன்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு டு ஜோத்பானி, ஜோத்பானி டு ஈரோடு வரப்போகுது அப்படின்றத சொல்லியிருந்தோம். நிறைய பேர் அந்த வீடியோ கீழே வந்து இது வந்து ஒரு ஃபேக்கான நியூஸ், ஃபேக்கான நியூஸ் அப்படின்றத சொல்லியிருந்தீங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா ரயில்வேலேருந்தே அதுக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துட்டாங்க மக்களே. வருகின்ற செப்டம்பர் பதினஞ்சு, அதாவது பதினஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஈரோட்லேருந்து ஜோத்பானிக்கு ஃபஸ்ட்டு Amritbharat எக்ஸ்பிரஸ் வந்து ரன் ஆக போகுது. ட்ரெயின் நம்பர் பார்த்தீங்கன்னா one double six zero one, one double six zero two மக்களே. One double six zero one பார்த்தீங்கன்னா ஈரோட்லேருந்து ஜோத்பானி போகிறதும், one double six zero two ஜோத்பானிலேருந்து ஈரோடு வர்றது மக்களே. ஸோ செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி வண்டி வந்து ரன் பண்ண போகிறாங்க. இருபத்தி ரெண்டு Amritbharat ரேக் வந்து கொடுத்துருக்காங்க மக்களே வண்டிக்கு. ஸோ எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. சூப்பரான இனிஷியேட்டிவ். நரேந்திர மோடி சார் தான் வந்து ஓப்பன் பண்ணி வைக்க போகிறாங்க. வேறு லெவலில் இருக்க போது மக்களே. இனாக்ரேஷன்லாம் செம்மையாக இருக்க போது. ஈரோட்டில் தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. வழி எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். சேலம், ஜோலார்பேட், காட்பாடி, அரக்கோணம் இந்த ரூட்டில் போய் நாயுடுபேட்டா, வாராங்கல் அந்த ரூட்டில் தான் போக போகுது மக்களே. ஸோ போய் ஜோத்பானி ரீச் ஆகிடும். பிரைமரி மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் தான் நடக்க போகுது. செகண்டரி மெயின்டெனன்ஸ் வந்து ஜோத்பானியில் நடக்க போகுது மக்களே. ஸோ இதுதான் வந்து செம்மையான அப்டேட்டு. செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி வண்டி இனாக்ரேஷன் நடக்க போகுது மக்களே. ஈரோட்லேருந்து ஜோத்பானி எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க, யூஸ் பண்ணிக்கோங்க மக்களே.